உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஓம் நமச்சிவாய. வணக்கம், நான் உங்கள் ரிட்டையர்டுமா. எந்த திருவிழாவாக இருந்தாலும் முதல் மரியாதை செலுத்துவது எங்கள் வீட்டு குட்டி பிள்ளையாருக்குத்தான். அவருக்கு வழக்கம் போல் அலங்காரம் முடித்து முதல் மரியாதையை செலுத்திய பிறகு இன்று சிவன் ராத்திரி என்பதால் அதிகாலை பூஜைக்கு சிவனுக்காக புளியோதரை, வேக வைத்த சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, அவித்த சுண்டல் இவற்றை வைத்து எளிமையாக பூஜையை முடித்து மகிழ்ந்தோம். பிறகு இறைவனுக்கு வைத்து படைத்த பதார்த்தங்களை சிறிய தட்டுகளில் வைத்து எனது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தோம். பிறகு படைத்த பதார்த்தங்களை நானும் எனது உறவினர்களும் உண்டு மகிழ்ந்தோம். அதன் பிறகு மாலை நேர பூஜைக்கு தயாரிப்பதற்கு நான் அடுத்த வேளையில் மும்முரமாக ஈடுபட சென்றேன்.
கம்பர் அருளிய வாழ்த்துப் பாடலை பதிவு செய்யும் பொழுது கால பைரவரின் ஓம்கார நாதம் இயற்கையாக அமைந்தது.
ஓம் நமச்சிவாய. எல்லாம் வல்ல சிவனே போற்றி. நன்றி, வணக்கம்.